பற்றி ஹசரத் சொல்லும்போது சொன்னாங்க, அந்த நேச்சைன்னு சொல்கிறாங்களே, நீச்சை காணிக்கை. இதேமாரி எனக்கு இந்த விஷயம் நடந்துச்சுன்னா நான் வந்து இவ்வளோ காசு காணிக்கை கொடுக்குறேன், இது எனக்கு நடந்துச்சுன்னா நான் இவ்வளோ அமௌண்ட்டை உண்டியலில் போடுறேன் அப்படிங்கிறத வந்து வைக்காதீங்க அப்படின்னு ஹசரத் சொன்னாங்க. ஏன் சொன்னாங்க அப்படின்னா, அவங்களுக்கு எந்த தேவையும் உன் மூலியமாக கிடையாது, நீயே பிச்சை எடுக்க தான் அவங்கள்ட்ட வர, நீ என்ன அவங்களுக்கு லஞ்சம் கொடுக்குற அளவுக்கு நீ மாறிட்ட, நீ உருவாக்கிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஹசரத் சொல்லுவாங்க. அங்கே என்ன ப்ராசஸ் நடக்குது அப்படின்னா, சப்கான்ஷியஸில் நம்ம அங்கே ஒரு கண்டிஷனிங் பண்ணுறோம். சப்கான்ஷியஸில் என்ன மாதிரி வைக்கிறோம் அப்படின்னா, இது எனக்கு நடந்துச்சு அப்படின்னா நான் இதை கொடுக்குறேன் அப்படிங்கிறது நம்மக்குள்ள சப்கான்ஷியஸ் லேயரில் அது போகிறதுக்கு நம்மளுக்கு தான் அது பயனடையுமே தவிர, நீங்கள் கொடுக்குற காசுனாலையும் அவங்களோட தன்மை ஏறுறதோ இறங்குறதோ அவங்க எப்பயுமே அவங்கள அழிச்சிட்டு இறை தன்மையை உள்ளக்க கொண்டு வந்துட்டாங்க. அப்போ அவங்களுக்கு இறைவனை தவிர வேறு எதுவுமே அவங்களுக்கு நாட்டம் கிடையாது. இங்கேயும் நம்ம தான் அதை உருவாக்கி இப்படி நேர்த்திக்கடை வச்சு அவங்களுக்கு இவ்வளோ காசு கொடுத்தோம் அப்படின்னா நடக்கும், அப்படி நடந்தால் நான் இவ்வளோ கொடுக்குறேன் அப்படிங்கிறது நம்ம தான் கண்டிஷனிங் பண்ணிக்கிறோம் பக்தி மார்க்கெட்டில் தவிர ஆன்மீக தரிக்கா லெவலில் அது கிடையவே கிடையாது.